யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது நம்மளுடைய தமிழர் பண்பாடு. இதை செய்து காட்டியவர் நரேந்திர மோடி அவர்கள். எப்படின்னு கேக்குறீங்களா? கொரோனா காலகட்டங்கள்ல உலகமே தவியா தவிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ இந்தியா பிற தேசங்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இருபத்தி ஒன்பது கோடி வேக்சின்ஸ், அதாவது கொரோனா தடுப்பூசி வழங்கியுள்ளது. அமெரிக்காவுக்கும் சரி, ஈஜிப்டுக்கும் சரி, யூஏக்கும் சரி, பிரேசிலுக்கும் சரி, எல்லா நாட்டுக்குமே நம்ம தடுப்பூசி கொடுத்திருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்களுக்கு நமக்கு இது எவ்வளவு பெரிய கர்வமான விஷயம் அப்படிங்கிறத நம்மளால உணர முடிகிறது. இன்று பிரேசில் அதிபர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார், இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சு. அதே சமயத்துல ராமாயணத்திலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்து அவர் ட்வீட் செய்துள்ளார். என்ன செய்தார் என்றால், ஹனுமான் சஞ்சீவினி மலையை தூக்கி கொண்டு வந்து அது ஒரு மருந்தாக அந்த போர்ல விழுந்து கிடந்தவங்க எல்லாருக்கும் கொடுக்கிறார். அப்படி இந்தியா சஞ்சீவினி மலையாக பிரேசிலுக்கு கொரோனா வேக்சினை கொடுத்துள்ளது என்று பெருமிதமாக அவர் அந்த ட்வீட்டை பதிவு செய்துள்ளார், நன்றி தெரிவித்து இந்தியாவிற்கு. இதை விட இந்தியா தேசத்துக்கு ஒரு பெருமையான விஷயம், நம்மளுடைய கலாச்சாரத்தையும் அவர் மதிச்சு அவர் நம்மளுடைய கலாச்சாரம் உலகளவுல கரெக்டா கொண்டு போய் சேர்த்துள்ளார் நம்மளுடைய மோடிஜி அவர்கள். உங்களுடைய ஒரு ஓட்டு இந்தியா கலாச்சாரத்தை உலகத்துல முன் வச்சிருக்காங்க. அதே சமயத்துல நம்மளுடைய தமிழர் பண்பாடான யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது உலக அளவுல அது போய் சென்றிருக்கிறது. இது எல்லாம் உங்களுடைய ஒரு ஓட்டுனால. இதுதான் மோடிஜியினுடைய கேரண்டி. நம்மளுடைய இந்தியா உலகத்துல வளர்ந்துள்ளது, வளரும். உங்களுடைய ஓட்டு மோடிஜிக்கு. ஜெய்ஹிந்த்.